ஒரு கரையான்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய புத்து கட்டுது. தன்னுடைய வாழ்க்கைக்காக ஆதாரத்துக்காக எல்லா கரையான்களும் சேர்ந்து ஒரு புத்து கட்டுது. ஒரு ரொம்ப நாளாக கட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போது ஒரு பாம்பு வந்து இது கட்டிகிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிற்கிது. காலையில் வருது, சாயந்தரம் போயிடுது. இப்படி ரொம்ப நாள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே அந்த புத்து ரொம்ப அழகாக வடிவத்தோடு வந்துடுது. இதை பார்த்து அந்த கரையான்கள்ட்ட அந்த பாம்பு சொல்லுது, ரொம்ப அழகாக நீங்கள் கட்டியிருக்கீங்க வீட்டை, நான் போய் ஒரே ஒரு தடவை இதுக்குள்ளே போய் பார்க்கலாமா அப்படின்னு. கரையான்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக போய் பாருங்க அப்படின்னு சொல்லுது. இந்த பாம்பு உள்ளே போய் ரொம்ப நேரம் வரைக்கும் வெளியில் வரல. உடனே இந்த கரையான்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் கேட்டு பார்க்குது, நீங்கள் வரீங்களா, நாங்கள் போகணும் எங்கள் வீட்டுக்கு, தயவு செஞ்சு இடம் கொடுங்க அப்படின்னு. பாம்பு சிரிச்சுக்கிட்டே ரொம்ப இதாக சொன்னுச்சான், இது என்னோட வீடு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் எப்போ கட்டுவீங்கன்னு தான் நான் காத்துட்டு இருந்தேன், எல்லாம் வெளியில் போங்க, இல்லைன்னா கொத்தி கொன்னுடுவேன் அப்படின்னு, முழுங்கிடுவேன் அப்படின்னு சொன்னுச்சான். வேற என்ன பண்ண முடியும்? அதாவது வலிமை அதிகம் உள்ளவங்கள்ட்ட வலிமை குறைந்தவங்க போராட முடியாது இல்லையா? வேற வழியே இல்லாமல் வெளியில வந்து அழுதுகிட்டே போய் ஒரு சாது கிட்டே இவங்க சொல்லியிருக்காங்க. உடனே அந்த சாது வந்து இவர் இந்த பாம்பை கூப்பிட்டு பேசுறாரு, இந்த மாதிரி செய்யாத, நம்மளை விட வலிமை அதிகமானவங்கள்ட்ட தான் நம்ம போட்டி போடணும், உன்னோட வலிமையை கொண்டுட்டு போய் அந்த சின்ன உயிர்கள்ட்ட காட்டாத, விட்டுடு அப்படின்னு சொல்லி. என்னால் முடியாது, உங்களுக்கே நீங்களே சொல்லிட்டீங்க இல்லையா வலிமை அதிகம் உள்ளவன்னு, அப்போ என்கிட்ட போராடக்கூடாது, நீங்களும் என்கிட்ட பேசக்கூடாது, நீங்கள் போங்க அப்படின்னு. இவர் வேற வழி இல்லாமல் சரி விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டார். கரையான்ங்க வேற இடத்துக்கு போய் புத்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாம்பு ஒரு நாள் அந்த குடும்பத்தோட சந்தோஷமா அந்த புத்துலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வெளியில வந்து குட்டிகளோட வெளியில வந்து நின்றுட்டு இருக்கு. அப்போ ஒரு பருந்து மேலேருந்து பருந்து வந்து இந்த பாம்பை தூக்கிட்டு போயிடுது. தூக்கிட்டு போயிட்டு காலில் மாட்டி சிக்கி கீழே போட்டுடுது. கீழே உழுந்த இடம் அந்த சாதுவோட ஆசிரமம். உயிர் போற டைம்ல அந்த பாம்பு வந்து அவர்கிட்ட கெஞ்சுது, என்னை எப்படியாவது காப்பாத்திருங்க, என் பாம்பெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு, என்னோட பிள்ளைகள்லாம், என் பிள்ளைகளை நான் காப்பாற்றணும், அதுக்காக என்னை காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு. அப்போ சாது சொன்னாரா, நீ வந்து உன்னை எவ்வளோ பெரிய வலிமையானவனா நினச்சிக்கிட்ட, இப்போ புரியுதா உனக்கு, உன்னை விட வலிமையானது பருந்து இல்லையா, அதுக்கிட்ட உன்னால் போராட முடியல, இப்போ நீ என்ன அந்த புத்தை நீ அடைஞ்சு என்ன பெருசாக வாழ்ந்துட்ட அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த பாம்புக்கு ஞானம் வந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, தேர்ந்து தெளிந்த ஞானம் முன்னாடியே வரணும். இப்போ இதுக்கப்புறம் பட்டதுக்கு அப்புறம் தெரிந்து என்ன பண்ணுறது இல்லையா? அப்போது அது பாம்பு ரொம்ப வருத்தத்தோடு இறந்து போச்சான் தன் குட்டிகளை நினச்சி. இப்படிதான் எண்ணம் வந்து உயர்வாக இருந்துட்டா அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எண்ணம் தூய்மை இல்லைன்னா